குரங்குகள் என்றாவது இயற்கையாக இறந்து கிடந்ததை பார்த்ததுண்டா? இயற்கையாக வயதாகி இறக்கும் குரங்குகளின் மரணத்தை யாரும் பார்க்க முடியாதாம். இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே அதற்கு தெரிந்து விடுமாம். அன்றிலிருந்து அந்த குரங்கானது ஒரு பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து உணவு நீர் எதுவும் அருந்தாமல் அமைதியாக அமர்ந்து விடுமாம். அதனுடைய முடிவு காலம் வந்தவுடன் பூமி பிளந்து கொள்ள குரங்கு அதில் அமர்ந்து கொள்ளுமாம். பூமி மூடிக்கொள்ளுமாம். அது ஒரு வாரம் தவம் செய்யுமாம். இயற்கை அதிசயங்களில் இது மிகவும் உண்மை. இறக்கும் தருவாயில் தனக்கு என்று தேடும் இடத்தில் மிகவும் அமைதியாக எந்த விதத்திலும் மற்ற விலங்குகளுக்கு தொல்லையின்றி காடுகளில் உள்ள மரங்கள் நிறைந்த இடத்தில் கரையான் புற்றுக்கு அருகில் தன்னுடைய உடல் கரையானுக்கு உணவாக குறிப்பிட்ட நேரத்துக்குள் புற்று அமைந்து விடுமாம். இது முற்றிலும் உண்மை. சாலையில் அடிபட்டு இறந்தால் கூட அவற்றின் உறவுகள் இழுத்து சென்று புற்றின் அருகில் வைத்துவிட்டு மறையும் வரை காத்திருக்குமாம். ஆஞ்சநேயர் ராமரிடம் கேட்டு பெற்ற வரம். இறக்கும் நிலை அறிந்து யாருக்கும் தொல்லையின்றி புற்றின் கரையானுக்கு உணவாக வேண்டும், உடல் பாகங்கள் யார் கண்ணிலும் படக்கூடாது என்று ஆஞ்சநேயர் வாங்கிய வரம். இச்சிறப்பு பெற்ற இவருக்கு நம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு பிடித்த வாழைப்பழத்தை
கொடுப்போம்.
அந்த அரண்மனையில ஒரு எலி ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தது. அதை பிடிக்கிறதுக்காகவே ஒரு பூனை வளர்த்தாங்க. அந்த பூனை எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இந்த எலி அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருந்தது. அதோடைய தொல்லையை பொறுக்க முடியாம பக்கத்து ஊர்ல இருந்தும் அயல் நாட்டில இருந்தும் கூட பல உயர் ரக பூனைகளை கொண்டு வந்தாங்க. ஆனா எலி மட்டும் அகப்படவே இல்லை. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காவலாளி அவர் வளர்த்த பூனைய கொண்டு வந்தாரு. வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பூனை எலிய புடிச்சிருச்சு. அங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் ஒரே ஆச்சரியம். நீ என்ன பயிற்சி கொடுத்து உன் பூனையை வளர்க்குற அப்படின்னு பலவாறான கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கு காவலாளி, என் பூனைக்கு பெரிய திறமையோ பயிற்சியோ எதுவும் இல்ல, அது பசியில இருந்தது, அவ்வளவுதான் அப்படின்னாராம். அரண்மனை பூனையும் அயல் நாட்டு பூனையும் நல்லா தின்னு கொழுத்திருந்ததுனால இந்த எலிய புடிச்சுதான் தான் பசியாறணும் அப்படிங்கிற அவசியம் அதுக்கு இல்ல. அதனால அந்த எலிய பிடிக்க முடியல. இதே போலதான் நாமும் எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கணும், ஒரு வேட்கை இருக்கணும். அப்பதான் அத கச்சிதமா வெற்றிகரமா செஞ்சு முடிக்க முடியும்.
நம்மளாவே விலகி இருக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான நபர்கள். ஒன்று, நம்மக்கிட்ட நல்லா பழகிட்டு நம்ம இல்லைன்னும் போது நம்மளோட முதுகுக்கு பின்னாடி நம்மளை பற்றி புறம் பேசுகிறவங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பற்றின தவறான கருத்தை வந்து அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடியவங்க. ரெண்டாவது, எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு சபையில், அதாவது பொதுவான இடத்துல ஒரு காரணத்தை வச்சு நம்மளை இழிவுபடுத்தியோ இல்லை அவமானப்படுத்தியோ பே.
ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் மகாலட்சுமியாய் மாறுவதற்கு தான் கடைபிடிக்க வேண்டிய வழிகள் என்ன அப்படின்றத பத்தி நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பெண் நினைத்தால் ஒரு வீட்டை, அதாவது குடிசையாக இருக்கக்கூடிய வீட்டையும் கோட்டையாக மாற்றலாம். இது ஏன் அப்படின்னா, ஒரு பெண் இப்பூலகத்தில் ஜனிக்கிறா அப்படின்னா அவளை மகாலட்சுமி கடாட்சம் என்றுதான் நாம் சொல்லணும். அப்போ மகாலட்சுமி கடாட்சமாக வந்த பெண் எப்படியெல்லாம் ஒரு வீட்டில் இருக்க வேண்டும், முதல் விஷயம்.
பொதுவாகவே பெண்ணுடைய முகத்தில் தான் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள் என்பதை நம்மளுடைய முன்னோர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நெற்றியினுடைய புருவமத்திலும் தலை வகுட்டிலும் கட்டாயமாக மகாலட்சுமி அமரக்கூடிய இடமாக அமைகிறது. அந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய வாசம் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் புருவ மத்தியிலும் தலை வகுட்டிலும் குங்குமம் வைக்க வேண்டும் என்ற ஒரு நெறிமுறையை வகுத்தார்கள்.